மகா பெரியவா சரணம். நான் சொல்கிற வழியில் போ பெரியவா. பெரியவாளை தரிசனம் பண்ண ஒரு தம்பதி வந்தார்கள். நல்ல வசதியானவர்கள். கார்லியா வந்தேள்? ஆமாம் பெரியவா. டிரைவர் வச்சுண்டு வந்தியா, நீயே ஓட்டிண்டு வந்தியா? நான் தான் ஓட்டிண்டு வந்தேன் பெரியவா. எந்த வழியாக வந்த? காவேரி பாக்கம் வழியாக வந்தோம். நீ திரும்பி போகிறச்ச நான் சொல்கிற வழியில் போ. சரி பெரியவா. வழியை சொன்னார். அந்த வழியில் அந்த கிராமத்தில் ஒரு பெரிய சிவன் கோவில் வரும். அந்த கோவில் வாசலில் ஒரு வயசான தாத்தாவும் பாட்டியும் உட்காந்துட்டுருப்பா. நீ அவளை போய் பாரு, நான் அனுப்பிச்சேன்னு சொல்லு. அதோட முக்கியமாக அவள் என்ன கேட்குறாளோ அதை பண்ணி கொடுப்பியா? காத்துன்ருக்கோம் பெரியவா. பிரசாதம் கொடுத்து அனுப்பினார். அவர்களும் பெரியவா சொன்ன வழியில் அந்த கிராமத்துக்கு சென்று சிவன் கோவிலையும் கண்டுபிடித்தார்கள். கோவில் வாசலில் இருந்த ஒரு சின்ன பெட்டி கடையில் மிகவும் ஏழைகள் என்று பார்த்தாலே சொல்லக்கூடிய ஒரு வயசான தம்பதி அமர்ந்திருந்தனர். சற்று தள்ளி வந்து நின்ற பெரிய காரிலிருந்து இறங்கிய தம்பதி தங்களை நோக்கி வருவதை கண்டனர். எங்களை பெரியவா அனுப்பினா. என்னது பெரியவாளா? பெரியவா என்ற தாரக நாமத்தை கேட்ட மாத்திரத்தில் வயசால் சுருங்கிய கண்களிலிருந்து கண்ணீர் குபுக்கென்று வெளியே ஓடி வந்தது. பெரியவா, உங்கள் ரெண்டு பேருக்கும் என்ன வேணுமோ அதை என்னை பண்ணித்தர சொல்லியிருக்கா. ஆண்டவா, எங்கேயோ கிடக்கும், ஆனாலும் எங்களோட தெய்வம் எங்களை பார்த்துட்டே இருக்கே. குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பித்தார் அந்த பெரியவர். தயங்காமல் சொல்லுங்கோ, உங்களுக்கு என்ன வேணும்? பணம்னா கூட தயங்காமல் சொல்லுங்கோ. பணத்தை வச்சுண்டு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? எங்களுக்கு இனிமே என்ன வேணும்? சாகிறதுக்குள்ளே காசிக்கு மட்டும் ஒரே ஒரு தடவை போகணும். அங்கே கங்கையில் ஸ்நானம் பண்ணணும். கண் குளிர அந்த விசாலாட்சியையும் விஸ்வநாதரையும் அன்னபூரணியையும் தரிசனம் பண்ணணும். அவ்வளோதான். எங்களால் அங்கெல்லாம் இந்த வயசு காலத்தில் சல்லி காசு இல்லாமல் எப்படி போக முடியும்? பெரியவா கிட்ட புலம்பின்டே இருந்தோம். பிரத்யக்ஷ தெய்வம். ரொம்ப சந்தோஷம். கவலையே படாதீங்கோ. நீங்கள் ரெண்டு பேரும் சௌகரியமாக காசிக்கு போகிறதுக்கும் அங்கே ஆசை தீர கங்கையில் குளிக்கிறதுக்கும் சுவாமியை தரிசனம் பண்ணுறதுக்கும் நான் ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு உங்கள் ரெண்டு பேரோட ஆசையை நிறைவேற்றி வைக்கிறேன். பெரியவா அந்த பாக்கியத்தை எனக்கு தந்ததுக்கு பெரியவாளுக்கும் உங்களுக்கும் நமஸ்காரம் பண்ணிக்கிறேன்.
பணக்கார பக்தருக்கு அவர்களுக்கான காசி யாத்திரை ஏற்பாடு பண்ணுவது என்பது ஒரு பெரிய காரியமாக இல்லை. காசியில் எல்லா ஏற்பாடும் பண்ணிவிட்டு தம்பதிகளையும் தகுந்த துணையோடு அனுப்பி வைத்தார். மோட்சபுரியான காசியில் சூரியோதயமாகும் சமயம் சுழித்து கொண்டு ஓடும் பவித்திர கங்கையில் அந்த ஏழை முதிய தம்பதிகள் சங்கல்ப ஸ்நானம், பஞ்சகங்கா ஸ்ரார்த்தம், தீர்த்த ஸ்ரார்த்தம், விசாலாட்சி சமேத விஸ்வநாதர், அன்னபூரணி தரிசனம் எல்லாவற்றையும் மிகுந்த மனநிறைவோடு பெரியவாளை ஒவ்வொரு க்ஷணமும் ஸ்மரித்து கொண்டே செய்து முடித்தார்கள். சௌகரியமான ஜாகை, போஜனம், வண்டி எல்லாமே அழகாக ஏற்பாடு பண்ணப்பட்டிருந்தது. மறுநாள் கங்கையில் மூழ்கி ஸ்நானம் பண்ணும்போது கங்காதரனின் ஆகையினால் என்னை தேடி வந்த உங்களை இனி என்றென்றும் என்னுடைய மடியிலேயே தாங்கிக் கொள்வேன் என்று சொல்லாமல் சொல்லி அன்பாக அரவணைத்து தன் மோட்ச பிரவாகத்தில் கலந்து கொண்டு விட்டாள் அன்னை கங்காதேவி. அவர்களுடைய சரீரம் கூட கிடைக்கவில்லை. காசியில் மரித்தால் மோட்சம். பெரியவா இந்த ஏழை தம்பதிக்கு பண்ணிய சௌகரியமான ஏற்பாடோ மோட்ச சாம்ராஜ்யம். அதுவும் ஜோடியாக. பெரியவா ஒவ்வொரு ஜீவனுக்கும் எங்கே என்ன எப்படி முடிவு பண்ணியிருக்கிறார் என்பது அல்ப ஜீவன்களான நமக்கு என்ன தெரியும்? பெரியவா ஸ்மரணை ஒன்றே நமக்கு காசி, கங்கை, மோட்சம். மகா பெரியவா சரணம்.